வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான தகவல் தான். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டன் கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேர்வு சம்மந்தமான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் அப்படின்றதையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இப்போ வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் இதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நமக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது வந்து கீழமை நீதிமன்றங்களில் கிடையாது, சும்மா நார்மலாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் தான். அதில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகள் கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பாண்டிச்சேரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பாண்டிச்சேரியிலேருந்து கொடுத்துருந்தாங்க, டிஸ்ட்ரிக்ட் கிடையாது அது. ஸோ அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் மட்டும் அப்ளை பண்ணலாம். ஆனால் அது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் தான். அது சென்னை மற்றும் மதுரை ப்ளஸ் பாண்டிச்சேரி அங்கே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 73 வேக்கண்ட் அப்படின்றது, அதுவும் பல்வேறு வகையான ஸ்டெனோகிராஃபர், டைப்பிஸ்ட் இந்த மாதிரியான போஸ்டிங் வந்து கொடுத்துருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மாவட்ட நீதிமன்றம், அதாவது கீழமை நீதிமன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாவட்ட நீதிமன்றங்களுக்கு எப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்ற தகவல் தான் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்மளும் வந்து ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தோம். ஸோ அவங்கக்கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இதுக்கு முன்னாடியெல்லாம் கேட்டோம் அப்படின்னா ஜஸ்ட்டு வெப்சைட் ஃபாலோ பண்ணுங்கள், வெப்சைட்டில் அப்டேட் ஆகும் அப்படின்ற தகவல் தான் சொல்லுவாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கூடிய விரைவில், அதாவது இதற்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது, நோட்டிஃபிகேஷனுக்கான வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. கூடிய விரைவிலேயே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத கொடுத்துருவாங்க, ரெடியாக இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஜூன் மந்த்து அந்த ரேஞ்ச் ஆகுமா சார், ஜூனுக்கு அப்புறம் ஆகுமா அப்படின்னு கேட்டோம். இல்லை இல்லை, பிஃபோர் ஜூன்லேயே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா பிஃபோர் ஜூன்னா உங்களுக்கு ஏப்ரலில் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நோட்டிஃபிகேஷன் மட்டும் கொடுக்கலாம், கொடுத்துட்டு தேர்வு ஜூனில் வைக்கலாம். அப்படி இல்லையா அப்படின்னா எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஜூனில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஜூலையில் வந்து தேர்வு வைக்கலாம். ஸோ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாலும் ஜூன் ஜூலையில் தேர்வு அப்படின்றது இருக்கும். பின்னாடி நோட்டிஃபிகேஷன் ஜூன் ஜூலையில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாலும், ஜூனில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாலும் ஜூலையில் தேர்வுன்றது இருக்கும். ஸோ மேக்ஸிமம் மெட்ராஸ் ஹைகோர்ட் அப்படின்றது நார்மலாக உங்களுக்கு ரொம்ப லென்த்தாலாம் ப்ராசஸ் போகாது. மினிமம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு 2 மாதம் தான் அப்படியே கண்டினியூவாக அடுத்து அடுத்து அடுத்துன்னு வந்துக்கிட்டே இருக்கும். தேர்வு சொல்லிடுவாங்க ஒரு 10 நாளில், அதுக்கப்புறம் தேர்வுக்கான ரிசல்ட் ஒரு 10 டேஸில் வந்துடும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ வைக்கிறாங்க, இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கான டேட்டு சொல்லிடுவாங்க, இன்டர்வியூக்கான ரிசல்ட் 1 வீக்கில் வந்துடும். ஸோ ஜாப் ஜாயினிங் இதெல்லாமே எல்லா ப்ராசஸும் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 2 மந்த்லேயே எல்லா வேலைகளுமே முடிஞ்சிடும். ஸோ அதனால் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தயாராக இருக்க முடியுமோ, தேர்வுக்கு படிக்கிறது, ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து முழு ஈடுபாட்டோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நமக்கு டைம் அப்படின்றது இருக்காது. நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, எக்ஸாம்ஸ் எழுதிட்டோம், எக்ஸாமை எழுதிட்டு ஐயோ இன்னும் ஒரு 10 மார்க் இருந்திருந்தால் பரவாயில்ல, இன்னும் ஒரு 5 மார்க் எடுத்திருந்தால் பரவாயில்ல, இன்னும் ஒரு 2 கொஸ்டின் கரெக்டாக போட்டிருந்தேன்னா எனக்கு வேலை கிடச்சிருக்கும் அப்படின்னு புலம்பாமல் இப்போவே வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து எக்ஸாம்ஸ் எழுதுனதுக்கப்புறம் ஒரு பயம் இல்லாமல் நிதானமாக பதட்டம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம், இப்போயே முடிஞ்ச வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. வேறு ஏதேனும் சந்தேகங்களா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.